Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் தெய்வம் இருப்பதை உணர்த்தும் முக்கிய அறிகுறிகள், அது பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சு கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. தெய்வ சக்தி வீட்டில் இருந்தால் தான் நம் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம் உடல்நிலை சரி, நம் வாழ்க்கை சரி, நம் மனது நல்லா அமைதியாக இருக்கவும் சரி, தெய்வ சக்தி வீட்டில் இருக்கணுங்க. அப்படி நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இல்லைன்னா நமக்கு கெடுதல்கள் நிறைய நடக்கும். நம் வாழ்க்கையில் எதிர்பாராத கெடுதல்கள்லாம் நடக்கும். துர்சம்பவங்கள் நடக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இருந்தால் நாம் என்ன விஷயத்தை நம்ம வீட்டில் திருத்திக்கணும் அப்படின்றதும் நம்ம செய்யணுங்க. அதனால் தெய்வ சக்தி வீட்டில் இருக்கா அப்படின்னு உணர்த்துற முக்கிய அறிகுறிகளை பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை, அதாவது தெய்வம் இருப்பதை உணர்த்தும் முக்கிய அறிகுறிகளை பற்றி நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோங்க. வீட்டில் ஒரு நல்ல வாசம் வருங்க. அது என்ன வாசம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நல்ல விபூதி வாசனை வரலாம். இல்லைன்னா எலுமிச்சை பழம் அதோட வாசனை அப்படி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேப்பிலை வாசனை, வீட்டில் நல்ல வேப்பிலை வாசனை வருது, என்னடா திடீர்னு வேப்பிலை வாசனை வருது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வீட்டில் வேப்பிலை வாசனை, அந்த மாதிரி வாசனையும் வரலாம். மற்றொன்று இன்னும் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை பூக்கள், அந்த பூக்களோட மணம் வந்தால் கூட இந்த நான் மேற் சொன்ன இந்த பொருளோட வாசனையெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி, தெய்வ நடமாட்டம் இருப்பதை நீங்களே உணர்வீங்க. தெய்வ நடமாட்டம் இருக்கிற வீட்டில் தான் இந்த வாசனையெல்லாம் வரும். சரி, இப்போ அடுத்தது நம்ம பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பூஜைக்கு எலுமிச்சப்பழம் வச்சுருப்பீங்க, பூஜை பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லைன்னா கோயிலேருந்து பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க எலுமிச்சப்பழம். அந்த எலுமிச்சப்பழம் ஒரு வாரம் ஆனால் கூட அது அழுகாமல் இருக்கணும். காஞ்சு போகலாம். அழுகிடுச்சுன்னா அங்கே தெய்வ சக்தி இல்லைன்னு அர்த்தம். ஆனால் காஞ்சி போய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் உள்ளது அப்படின்னு நம்ம உணரலாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா, நீங்கள் சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைப்பீங்க. ஒரு வாரம் ஆனால் நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைப்பது வழக்கம். அந்த சுவாமி படத்தில் உள்ள மஞ்சள் குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் அது அப்படியே பொலிவாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி நடமாட்டம் உள்ளதை நம்மளே உணரலாங்க. தெய்வ சக்தி உள்ள வீட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனசுலேயும் சரி ஏதாவது ஒரு நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று எண்ணம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குங்க. கெட்டது எதுவும் செய்யணும்னு தோணவே தோணாது. நல்ல செயல்களை எதையாவது செய்யலாமா அப்படின்னு நம்ம மனசே சொல்லும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம நினைக்கிறோன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கும் அறிகுறிகள் தாங்க இதெல்லாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த காகம் எப்போ பாரு சத்தமிட்டு கொண்டே இருக்குதுன்னு வைங்க, கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது அப்படின்னே அர்த்தங்க. ஏன்னா சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறம் காகத்திற்கு உண்டுங்க. இந்த வீட்டில் என்ன இருக்குது அப்படின்றது காகத்திற்கு நல்லா தெரியும். அதனால தான் அது அடிக்கடி உங்கள் வீட்டில் சத்தமிட்டு கொண்டு இருக்குன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்பதை உணரலாம். அடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் பல்லிகளை நீங்கள் கண்டீங்கன்னு வைங்க. பல்லி அதிகமாக நடமாட்டம் உள்ளது, பல்லியை நம்ம அடிக்கடி வீட்டில் பார்க்குறோம் அப்படின்னா தெய்வ சக்தி இருக்கிற வீட்டில் தான் பல்லி அதிகமாக இருக்கும். பல்லியோட சத்தமும் கேட்கும். பல்லி அடிக்கடி நம்ம பார்க்குறோம் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்பதை நீங்களே உணரலாம். இந்த மாதிரி சில அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது என்றே அர்த்தங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள் எதுவுமே வீட்டில் நுழையாது. அந்த வீட்டில் உள்ளவங்களுடைய மனசு பார்த்திங்கன்னா எப்போவுமே அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். எந்தவித கெட்டதும் அவங்க வீட்டில் நிகழவே நிகழாதுங்க. அவங்க வீட்டில் எப்போவுமே அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகி கொண்டே இருக்கும். எந்த துர்சம்பவங்களும் அவங்க வீட்டில் நடக்கவே நடக்காது. ஏன்னா இந்த மாதிரி மேற்சொன்ன அறிகுறிகள் இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது என்றே அர்த்தங்க. தெய்வ சக்தி இருக்கிற வீட்டில் கெட்ட சக்தி நுழையவே முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.